Tamil சினிமாவில் RAAYAN திரைப்படம் வசூல் மேல் வசூல் சாதனை படைத்து கொண்டு வருகிறது. ஸோ தமிழ் சினிமா உச்சக்கட்ட நடிகர்களான விஜய், ரஜினி, கமல், அஜித், அதுக்கப்புறமா விக்ரம் இவங்களோட லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்களும் வரப்போகிறாங்க. இது வந்து இந்தியன் 2வை விட அதிகமான வசூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக RAAYAN திரைப்படம் தனுஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்த திரைப்படமாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். RAAYAN தனுஷ் அவர்களோட 50வது திரைப்படம். இந்த திரைப்படத்தை தனுஷே டைரக்ட் பண்ணி அவங்களே வந்து நடித்திருக்காங்க. அதனாலே இந்த திரைப்படத்து மீது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வெளியானது. ஸோ அதே எதிர்பார்ப்பில் படமும் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் மட்டும்தான் வந்து பெற்றுக்கொண்டு வருகிறது. ஸோ தனுஷ் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் விஜய், சூர்யா, கமல், ரஜினி அந்த மாதிரி எல்லா தரப்பு ரசிகர்களும் RAAYAN திரைப்படத்தை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து RAAYAN திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தமிழ் சினிமாவில் படைத்திருக்கு. யாவரும் எதிர்பார்க்காது இது வரைக்கும் தனுஷ் அவர்களோட திரைப்படங்களை விட பல மடங்கு அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து வெளியான கொஞ்ச நாள்லேயே வந்து பெற்றிருப்பது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ RAAYAN திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து உலக அளவில் 30 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டது. தமிழகத்தில் மட்டுமே RAAYAN திரைப்படம் 17 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து RAAYAN திரைப்படம் இந்தியன் 2வை விட அதிகமான கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. RAAYAN திரைப்படம் ரிலீஸ் ஆனது ஃப்ரைடே. அதுக்கு அடுத்த நாள் சாட்டர்டே சண்டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே வந்து டபுள் மடங்கு வந்து அதிகரித்தது அப்படி தான் சொல்ல வேண்டும். இந்த திரைப்படம் ஏ ஃபிலிமாக இருந்தாலுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை பார்க்க வந்து வராங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுவே வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைந்தது. அதுக்கப்புறமா நாளுக்கு நாள் RAAYAN திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகி தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருக்கு. உலகளவில் RAAYAN திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்ப்பதற்கு முன்பு வந்து இந்தியன் 2 திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து RAAYAN திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியன் 2 உலக அளவில் 180 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. படத்துக்கு மிக மிக மோசமான விமர்சனங்கள் வந்ததால் படத்தோட கலெக்ஷன் வந்து பெருசாக வந்து பாதிக்கப்பட்டு வெறும் வந்து 150 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து உலக அளவில் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்போ இந்தியன் 2 திரைப்படத்தோட முழு வசூலை வந்து RAAYAN திரைப்படம் வந்து வெறும் வந்து 20 நாளில் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாரி, 10 நாட்களில். அதாவது இந்தியன் 2 180 கோடினா RAAYAN திரைப்படம் இது வரைக்கும் வந்து 185 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்து வீக்கெண்டு டேஸ் வருவதால் வந்து படத்தோட கலெக்ஷன் வந்து இன்னும் வந்து டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 200 கோடி கிளப்பில் வந்து RAAYAN திரைப்படம் இணைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை RAAYAN திரைப்படம் 200 கோடி கிளப்பில் இணைந்து விட்டால் விஜய், சூர்யா, கமல், ரஜினி, கமல் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக அது தனுஷ் அவர்களும் வருவாங்க. டாப் ஆக்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்களும் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து RAAYAN திரைப்படம் மிகப்பெரிய சாதனையாக மிகப்பெரிய பொக்கிஷமாக தனுஷ் அவர்களுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து வசூல் மட்டும் இல்லை, நான் அவார்டும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி RAAYAN திரைப்படம் எக்கச்சக்கமான அவார்டு வந்து வாங்கி கொண்டு இருக்கு.
இப்போ வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ராயன் திரைப்படம் செலெக்ஷன் ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இப்போ வந்து யூரோப்பில் நடக்க இருக்கும் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து ராயன் திரைப்படத்தை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து நாமினேஷன் வந்து ராயன் திரைப்படம் வந்து செலக்ட் ஆகியிருக்கு, அந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் பண்ண அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் வந்து ரொம்ப செலக்டடான ஃபிலிம்ஸ் மட்டும்தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணுவாங்களாம். அதுவும் வந்து மக்கள் வந்து அந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாடணும், அங்கே இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த திரைப்படம் பிடிக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ராயன் திரைப்படம் உருவாகி இருப்பதால் அதனால் ராயன் திரைப்படத்தை இப்படி வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ராயன் திரைப்படத்துக்கு அடிஷ்னலாக இன்னொரு பெருமை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே வந்து ஈராக்கில் வந்து ராயன் திரைப்படம் பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து நாமினேட் வந்து ஆனது. அதை தொடர்ந்து வந்து ஆஸ்கார் லைப்ரரியில் வந்து ராயன் திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளே வைப்பதற்கான அங்கீகாரம் வந்து கிடைத்தது. இதுவே வந்து ஒரு பெரும் பெருமையாக வந்து பார்க்கப்பட்டது. இப்போ வந்து ராயன் திரைப்படம் மற்ற நடிகர்கள், அதாவது தனுஷ், அஜித், விஜய் அந்த மாதிரி நடிகர்கள் லிஸ்ட்டில் வந்து 200 கோடி லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்கள் ராயன் திரைப்படம் இணைய போகிறது. அதை தொடர்ந்து ராயன் திரைப்படம் வந்து இப்போ வந்து யூரோப்பில் வந்து இந்த மாதிரி வந்து பிரம்மாண்டமாக ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. வெளிநாடு படங்களோட வந்து ராயன் திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. இது எல்லாமே தனுஷ் அவர்களுக்கு ஒரு கேம் சேஞ்சிங் ஃபிலிமாக வந்து ராயன் திரைப்படம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வேறு லெவலில் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஸோ ராயன் திரைப்படம் நீங்களாம் பார்த்துட்டிங்களா? தேட்டரில் பார்த்தீங்களா? அது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தனுஷ் ரசிகர்கள் இதை பார்த்துருந்தா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் டக்கு டக்குன்னு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ராயன் திரைப்படம் வசூல் மேல் வசூல் சாதனை படைத்து கொண்டு வருகிறது. ஸோ தமிழ் சினிமா உச்சக்கட்ட நடிகர்களான விஜய், ரஜினி, கமல், அஜித், அதுக்கப்புறமா விக்ரம் இவங்களோட லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்களும் வரப்போகிறாங்க. இது வந்து இந்தியன் 2வை விட அதிகமான வசூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக ராயன் திரைப்படம் தனுஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்த திரைப்படமாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ராயன் தனுஷ் அவர்களோட 50வது திரைப்படம். இந்த திரைப்படத்தை தனுஷே டைரக்ட் பண்ணி அவங்களே வந்து நடித்திருக்காங்க. அதனாலே இந்த திரைப்படத்து மீது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வெளியானது. ஸோ அதே எதிர்பார்ப்பில் படமும் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் மட்டும்தான் வந்து பெற்றுக்கொண்டு வருகிறது. ஸோ தனுஷ் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் விஜய், சூர்யா, கமல், ரஜினி அந்த மாதிரி எல்லா தரப்பு ரசிகர்களும் ராயன் திரைப்படத்தை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து ராயன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தமிழ் சினிமாவில் படைத்திருக்கு. யாவரும் எதிர்பார்க்காது இது வரைக்கும் தனுஷ் அவர்களோட திரைப்படங்களை விட பல மடங்கு அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து வெளியான கொஞ்ச நாள்லேயே வந்து பெற்றிருப்பது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ ராயன் திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து உலக அளவில் 30 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டது. தமிழகத்தில் மட்டுமே ராயன் திரைப்படம் 17 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து ராயன் திரைப்படம் இந்தியன் 2வை விட அதிகமான கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ராயன் திரைப்படம் ரிலீஸ் ஆனது ஃப்ரைடே. அதுக்கு அடுத்த நாள் சாட்டர்டே சண்டே வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே வந்து டபுள் மடங்கு வந்து அதிகரித்தது அப்படி தான் சொல்ல வேண்டும். இந்த திரைப்படம் ஏ ஃபிலிமாக இருந்தாலுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை பார்க்க வந்து வராங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுவே வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைந்தது.
அதுக்கப்புறமா நாளுக்கு நாள் ராயன் திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகி தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருக்கு. உலகளவில் ராயன் திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்ப்பதற்கு முன்பு வந்து இந்தியன் 2 திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து ராயன் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியன் 2 உலகளவில் 180 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. படத்துக்கு மிக மிக மோசமான விமர்சனங்கள் வந்ததால் படத்தோட கலெக்ஷன் வந்து பெருசாக வந்து பாதிக்கப்பட்டு வெறும் வந்து 150 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து உலக அளவில் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்போ இந்தியன் 2 திரைப்படத்தோட முழு வசூலை வந்து ராயன் திரைப்படம் வந்து வெறும் வந்து 20 நாளில் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாரி, 10 நாட்களில். அதாவது இந்தியன் 2 180 கோடினா ராயன் திரைப்படம் இது வரைக்கும் வந்து 185 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்து வீக்கெண்டு டேஸ் வருவதால் வந்து படத்தோட கலெக்ஷன் வந்து இன்னும் வந்து டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 200 கோடி கிளப்பில் வந்து ராயன் திரைப்படம் இணைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை ராயன் திரைப்படம் 200 கோடி கிளப்பில் இணைந்து விட்டால் விஜய், சூர்யா, கமல், ரஜினி, கமல் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக அது தனுஷ் அவர்களும் வருவாங்க. டாப் ஆக்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்களும் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ராயன் திரைப்படம் மிகப்பெரிய சாதனையாக மிகப்பெரிய பொக்கிஷமாக தனுஷ் அவர்களுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து வசூல் மட்டும் இல்லை, நான் அவார்டும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ராயன் திரைப்படம் எக்கச்சக்கமான அவார்டு வந்து வாங்கி கொண்டு இருக்கு. இப்போ வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ராயன் திரைப்படம் செலெக்ஷன் ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இப்போ வந்து யூரோப்பில் நடக்க இருக்கும் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து ராயன் திரைப்படத்தை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து நாமினேஷன் வந்து ராயன் திரைப்படம் வந்து செலக்ட் ஆகியிருக்கு, அந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் பண்ண அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் வந்து ரொம்ப செலக்டடான ஃபிலிம்ஸ் மட்டும்தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணுவாங்களாம். அதுவும் வந்து மக்கள் வந்து அந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாடணும், அங்கே இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த திரைப்படம் பிடிக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ராயன் திரைப்படம் உருவாகி இருப்பதால் அதனால் ராயன் திரைப்படத்தை இப்படி வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ராயன் திரைப்படத்துக்கு அடிஷ்னலாக இன்னொரு பெருமை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே வந்து ஈராக்கில் வந்து ராயன் திரைப்படம் பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து நாமினேட் வந்து ஆனது. அதை தொடர்ந்து வந்து ஆஸ்கார் லைப்ரரியில் வந்து ராயன் திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளே வைப்பதற்கான அங்கீகாரம் வந்து கிடைத்தது. இதுவே வந்து ஒரு பெரும் பெருமையாக வந்து பார்க்கப்பட்டது. இப்போ வந்து ராயன் திரைப்படம் மற்ற நடிகர்கள், அதாவது தனுஷ், அஜித், விஜய் அந்த மாதிரி நடிகர்கள் லிஸ்ட்டில் வந்து 200 கோடி லிஸ்ட்டில் வந்து தனுஷ் அவர்கள் ராயன் திரைப்படம் இணைய போகிறது. அதை தொடர்ந்து ராயன் திரைப்படம் வந்து இப்போ வந்து யூரோப்பில் வந்து இந்த மாதிரி வந்து பிரம்மாண்டமாக ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. வெளிநாடு படங்களோட வந்து ராயன் திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. இது எல்லாமே தனுஷ் அவர்களுக்கு ஒரு கேம் சேஞ்சிங் ஃபிலிமாக வந்து ராயன் திரைப்படம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வேறு லெவலில் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஸோ ராயன் திரைப்படம் நீங்களாம் பார்த்துட்டிங்களா? தேட்டரில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தனுஷ் ரசிகர்கள் இதை பார்த்துருந்தா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.